ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம் அனைவருக்கும் பாபா மிக உயர்ந்த காரியத்தை ஒப்படைத்திருக்கின்றார். தந்தையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு இதயத்திலும் தந்தையின் அன்பின் கொடியை பறக்கச் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரையும் பாபாவோடு இணைத்துவிட வேண்டும். அதன் மூலம் ஒவ்வொரு ஆத்மாவும் இதயபூர்வமாக அவர் என்னுடையவர் என்று கூற வேண்டும். பாபா என்னுடையவராவார். இதற்காக நமக்கு மிகுந்த நல்ல யோக நிலை இருக்க வேண்டும். முழுமையான தூய நிலை மற்றும் அனைத்து குணங்களாலும் நிரம்ப பெற்ற நிலை இருக்க வேண்டும். இதில் மிகப்பெரிய பங்கு வகிப்பது மன ஒருமுகப்பாடாகும். மனதை ஒருமுகப்படுத்துவது பரம அவசியமாகும். ஆனால் பலரும் தன் மனதை மிகவும் அலைபாய விட்டு விட்டார்கள். முழு நாளும் என்னென்னவோ பார்க்கிறார்கள், என்னென்னவோ சிந்திக்கிறார்கள், புகார்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள், பிறர் மீது பகைமை பாராட்டுகிறார்கள், சிலரை பழிவாங்க விரும்புகிறார்கள், சிலருக்கு தூய்மையற்ற பார்வை இருக்கிறது. இவற்றின் காரணத்தால் மனம் அலைவாய்ந்து கொண்டே இருக்கிறது. இவை அனைத்தையும் சேர்த்துத்தான் தேகாபிமானம் என்று கூறப்படுகிறது. எப்போது மனம் மிகவும் அலைபாய்கிறதோ அப்போது yoga செய்ய முடிவதில்லை, ஈஸ்வரிய சுகம் கிடைக்கப் பெறுவதில்லை, காரியங்களிலும் குழப்பங்கள் அதிகரிக்கின்றன, வெற்றியும் கிடைக்கப் பெறுவதில்லை. சில நேரங்களில் மனிதரின் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட தடைகளும் பிரச்சனைகளும் வந்துவிடுகின்றன. அவற்றின் காரணத்தால் அவர்களால் மனதினை ஒருமுகப்படுத்த முடிவதில்லை. அவ்வாறு பலருக்கும் இடையிடையே நடந்து கொண்டே இருக்கிறது. அவர் நன்றாக யோக ஸ்திதியில் இருந்திருப்பார். திடீரென்று குழந்தைகள் மூலமாக ஏதோ தடை வந்திருக்கும். அதன் காரணமாக இவரது மனநிலை நிலைகுலைந்து போய்விடுகிறது. ஆனால் நாம் மிக நன்றாக மன ஒருமுகப்பாட்டை பயிற்சி செய்ய வேண்டும். இதன் பின்னணியில் நான்கு தூண்களையாவது நினைவில் வைப்போம். மிகுந்த நல்ல தூய்மைத்தன்மை, இரண்டாவது ஞானத்தின் சிந்தனை, மூன்றாவது உயர்ந்த நினைவுகள், சுயமரியாதை பயிற்சி, மேலும் நான்காவது முழு நாளிலும் இடையிடையே யோக பயிற்சி. முழு நாளும் நாம் இவற்றை செய்து கொண்டே இருப்போமானால் நமது சித்தம் அமைதியாக இருக்கும். மேலும் நாம் மனதினை ஒருமுகப்படுத்தி காரியங்களை செய்ய முடியும். கூடவே நாம் மனதை லேசாக வைத்துக்கொள்ள வேண்டும், சரளமாக வைத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல விஷயங்கள் வருகின்றன, சென்றும் விடுகின்றன. ஆனால் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் பிடித்து கொண்டிருக்கக்கூடாது. அனுதினமும் புது புது விஷயங்கள் வருகின்றன. அவற்றை நாம் பிடித்து கொண்டிருப்போமானால் வீணான விஷயங்களின் மிகப்பெரிய களஞ்சியம் நம்மிடம் உருவாகிவிடும். அதன் மூலம் நமது மூளைக்கு எதிர்மறையான அதிர்வலைகள் பரவிக்கொண்டே இருக்கும். மேலும் அதனால் நமது மன ஒருமுகப்பாடு அழிந்துவிடும். எனவே நாம் மன ஒருமுகப்பாட்டிற்கான மிகுந்த நல்ல பயிற்சிகளை மேற்கொள்வோம். நமது ஐந்து சொரூபங்களின் மீது மனதை ஒருமுகப்படுத்துவது, பாபாவின் சொரூபத்தின் மீது மனதை ஒருமுகப்படுத்துவது. இந்த பயிற்சிகள் நமது மன ஒருமுகப்பாட்டை அதிகரித்து கொண்டே செல்லும். எவ்வாறு பயிற்சி செய்ய வேண்டும்? நான் ஆத்மா, புருவ மத்தியின் குடிலில் இருக்கின்றேன். நான் ஒரு சிறிய புள்ளி. என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் ஒளிமயமான பல வண்ண கிரணங்கள் பரவுகின்றன. இவ்வாறு காட்சிப்படுத்தி பார்ப்போம். பத்து நொடிகளிலிருந்து தொடங்குவோம். பின்னர் மெல்ல மெல்ல அதிகரிப்போம். எந்த அளவிற்கு அதிகரிக்க வேண்டுமென்றால் ஆத்மாவை தவிர வேறு எதுவும் தென்படக்கூடாது. அவ்வாறே அனைவரும் ஆத்மாக்கள் என்று பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். அனைவரது நெற்றியிலும் ஜொலிக்கும் மணியை பார்ப்போம். இதனாலும் மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும். பாபாவின் சொரூபத்தின் மீது மனதை ஒருமுகப்படுத்துவோம். பரந்தாமத்தில் வெறும் பாபா மட்டுமே தென்பட வேண்டும். ஒருவேளை பரந்தாமத்தில் அவரை நினைப்பது கடினமாக இருந்தால் உங்களது முன்னிலையிலேயே அவரை பாருங்கள். ஞான சூரியன் என் முன்னிலையில் இருக்கின்றார். அவரது அளவற்ற கிரணங்கள் சுற்றி பரவிக்கொண்டே இருக்கின்றன. பின்னர் மீண்டும் நமது சொரூபங்களை காட்சிப்படுத்தி பார்ப்போம். நமது ஃபரிஷ்தா சொரூபத்தை காண்போம். சிறிது நேரம் பார்த்து கொண்டே இருப்போம். பின்னர் நமது பூஜைக்குரிய சொரூபத்தை காண்போம். பின்னர் நமது தேவ சொரூபத்தை காண்போம். எந்த அளவிற்கு இவற்றை பயிற்சி செய்வோமோ நமது மன ஒருமுகப்பாடு அதிகரித்து கொண்டே செல்லும். இது நமது முழுமையான முயற்சிக்கு மிக பெரும் உதவியாக இருக்கும். ஓம் சாந்தி.